ஆரம்பித்தோம். ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. இது பெற்றோ பெற்றோர்களுக்கு சொல்கிற அறிவுரை என்னன்னா, நீங்கள் வந்து சிறு தியாகம் பண்ணாதான் அந்த குழந்தைய வந்து ஹாஃபிலும் படித்து உலக கல்வியும் படிக்க முடியும். என்னோட ரெண்டு பசங்களும் அல்லாஹ்வுடைய கிருபையில் ஹாஃபில் ஆயிருக்கிறாங்க. ஹாஃபில் படித்து முடிச்சதோட நின்றுக்காம உலக கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய பையன் வந்து பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாரு. சின்ன பையன் பிடெக் சிவில் இன்ஜினியரிங் இந்த வருஷம் சேர்ந்துருக்கிறாரு. அதனால் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் குழந்தைய உலக கல்வியும் படிச்சுக்கலாம், தீனுடைய கல்வியும் படிச்சுக்கலாம். நம்ம ஒரு முஸ்லீம் மூமியினுடைய வெற்றி வந்து தீனுடைய கல்வியிலும் இருக்குது, துனியாவுடைய கல்வியிலும் இருக்குது. அதனால் ரெண்டு கல்வியிலும் பெற்றோர் கவனம் செலுத்தி குழந்தைகள் நல்ல விதமாக படிக்கணும் இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் நிர்வாகி அவர்களே. லோக்கல்ல தான் இருக்கிறாரு. ஆனா எந்த நிகழ்ச்சி வச்சாலும் நம்ம சனிக்கிழமை வைப்போம். அவரு அந்த இன்ஜினியரா இருக்கிறதுனால பில்டிங் சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான இந்த வார சம்பளம் ஃபுல்லா சனிக்கிழமை தான் கொடுக்கணுங்கிறதுனால அதுல ரொம்ப டென்ஷனா இருப்பாரு, வர முடியாது. ஆனா இன்னைக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அதனால அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக ஷேக் சுல்தான் பாய் அவர்கள் உங்களை சில சிறப்பு பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் முதல் முறையாக மேடையில் பேசுகிறேன். இந்த அளவுக்கு இதான் முதல் மேடை.
இதுதான் முதல் முறையா? அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த ஒரு விஷயத்துக்காண்டியும் இது வரைக்கும் மேடை ஏறினதே கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்னை மிக முதல் மேடையே உங்க முன்னாடி இவ்வளோ மாணவர் முன்னாடி பேச வச்சிருக்கான். இறைவனுக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். என்ன பேசுறேன்னு தெரியல. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே, நல்லா படிங்க. சரி, நான் வந்து சின்ன முயற்சி தான் செஞ்சேன். அவங்க முழு முயற்சியும் இமாமோட முயற்சி தான், அவங்களுடைய மனைவியோட முயற்சி தான். அதனால வந்து எங்களுடைய முயற்சி சிறு முயற்சி தான். ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன முயற்சி வந்து பெரிய வெற்றியை கொடுக்கும். இது சின்ன முயற்சி தான், இது என்ன வெற்றியை கொடுக்க போகுது, என்ன வெளியே வரப்போகுதுன்னு நினைக்காதீங்க. நல்ல விஷயத்துக்கு ஒரு சிறு முயற்சி நீங்க நினைச்சா கூட போதும், அது பெரிய வெற்றியாகும். அந்த நினைப்பு தான் இங்க வந்து என்னை விட்டுருக்கு. நான் சிறிய எண்ணம் தான் வச்சேன். நானும் இன்ஷா அல்லாஹ் ஒரு பள்ளி கட்டணும், ஒரு மதரசா வைக்கணும், அது பின்னாடி என் வீடு இருக்கணும், பக்கத்துல தொழுவணும் அப்படின்னு நினைச்சு ஒரு நியத்து தான் வச்சேன். அதை நான் ப- பகிர்ந்துக்கிட்டேன் அந்த இமாம் கூட. அந்த நியத்து வந்து அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த அளவுக்கு ஆஹ், என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி உங்க முன்னாடி பேச வச்சிருக்கான். போன வருஷத்துக்கு பார்க்கும்போது இந்த வருஷம் இத்தனை மாணவர்கள் சேர்ந்துருக்கீங்க. இது மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லா புகழும் இறைவனுக்கு தான். அதனால அனைவரும் பெற்றோர்களும் சரி, பிள்ளைகள் விஷயத்துல சிறிய சிறிய முயற்சி ஆஹ், நீங்களும் எடுங்க. பிள்ளைகளையும் சின்ன சின்ன முயற்சி செய்ய வைங்க. அவங்க தோண்டு போகாம அதுக்கு ஏத்தால உதவி செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியா வருவாங்க. அடுத்த வருஷம் அதிகமான மாணவர்களை இங்க பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அடுத்து ஹாஜா ஹமீத் பாய் அவர் பேச மாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூணு பேரும் வந்து அவங்க தனி வாழ்வு, அவங்களோட லைஃப் அப்படின்ட்டு இருந்தவங்க. நம்ம மதரசான்னு சொன்னோடனே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இது இல்லாம இவங்க குடும்பத்தாரும் சப்போர்ட் பண்ணாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம ஹாஜா ஹமீத் பாய் அப்படின்னா அவங்க மனைவி, அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஆரம்பத்துல எப்பயுமே வந்து ஆரம்ப உதவி மிக மிக முக்கியமானது, மறக்க முடியாதது. இதுக்கு அடுத்து பல லட்சங்கள் இப்ப யார் வேணாலும் வந்து தரலாம், பல லட்சங்கள் இப்போ சாதாரணமாக உருவாக்கிட முடியும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஆரம்பத்துல நம்ம ஒண்ணுமே செய்யாம இருக்கிறப்ப நாங்க செய்ய போறோம், நீ செய்வியா, உண்மையிலேயே செய்ய முடியுமா, உனக்கு அந்த தகுதி இருக்கா, இப்படி எல்லாம் பல கேள்விகள் இருக்கு. இப்ப நம்ம ஒண்ணு உருவாக்கி இருக்கோம். இப்ப உருவாக்கி இருக்கிறப்ப எந்த உதவி வேணாலும் வரலாம். நம்ம ஒண்ணுமே உருவாக்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கும் போது உறுதுணையாக இருந்தார்கள். அவங்களுடைய மனைவிமார்களும் உறுதியா இருந்தாங்க. நம்ம பேம்லெட் போட்டு உதவி வேணும்னு அவங்க போட்டு திடீர்னு பாய் போன் அடிப்பாரு, அடிச்சு பாய் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வந்திருக்கா பாருங்க, என்னது, என் மனைவி அவங்க அம்மாட்ட சொல்லி வாங்கி தந்தாங்க, எங்க மனைவி அவங்க அக்கா கிட்ட சொல்லி வாங்கி தந்தாங்க அப்படின்னு விட்டு அந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து அவங்க என் மனைவி மூலமா அவங்க காக்காட்ட வாங்கி தந்தாங்க, கீழே கிடக்காருங்க அவங்க காக்காட்ட வாங்கி தந்தாங்க அப்படின்னு விட்டு இப்படி அவங்கவுங்க அவங்க இந்த மாதிரி அந்த உதவி எல்லாம் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், மறக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இந்த மக்களுக்கு உருவாக்கி தந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அபூபக்கர் சித்தீக் என்ற ஒரு உண்மையான ஒரு தோழர் இருந்தார். அப்படிப்பட்ட பல லட்சம் தோழர்கள் இருந்தனாலதான் அல்லாஹ்வுக்கு கிருபையில அவ்வளவு பெரிய வெற்றி அடைய முடிஞ்சது. இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுக்கு பின்னால் இந்த எனது தோழர்கள், எனது நண்பர்கள், எனது சகோதரர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தணும். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த கடைசியில இருக்கிறாங்க ஹாஜா ஹமீத் பாய், நான் அவங்க பர்சனல் சொல்லலாம்னு நினைக்கிறேன், துவா செய்வாங்க அப்படிங்கிறீங்களா. அவங்களுக்கு பல வருடங்கள் குழந்தை இல்லை. நானும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடம் குழந்தை இல்லாம தான் எனக்கு குழந்தை வந்துச்சு. அவங்களுக்கு பத்து வருடத்துக்கு மேல குழந்தை இல்லை. நிறைய அழுகைகள், நிறைய பிரார்த்தனைகள் அல்லாட்ட. ஆனால் அல்லாஹ் எங்களுடைய பிரார்த்தனைகளை வீணாக்கல. எங்க பிரார்த்தனைகள் எப்பவுமே அல்லாஹ் வீணாக்க மாட்டான் தானே. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். இப்போ அவங்க மனைவி கன்சீவா இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எப்ப ஜி டெலிவரி டேட் தந்திருக்காங்க? அடுத்த மாசம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அடுத்த மாசம் டெலிவரி டேட் தந்திருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். ஆஹ் அல்லாஹ் தாயும் சேயும் சிறப்பாக முறையில அல்லாஹ் இந்த பூமிக்கு தரணும் அப்படின்னு மட்டும் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இப்போது பரிசுகள் வழங்கப்படும்.